ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த ஒரு சம்பவம் மட்டும் நாளைக்கான எபிசோட்ல நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கான எபிசோட் பிளாஸ்ட் ப்ரோ, ஒரு மாதிரி ஃபயரா இருக்கும். முக்கியமா திவ்யாக்கான ஃபேன்ஸ் எல்லாருமே ஃபயர் விடுவாங்க. ஏன்னா திவ்யாக்கு கிடைத்த மிகப்பெரிய ஜஸ்டிஸா அது இருக்கும். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் டபுள் எவிக்ஷன் வச்சிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல நம்ம ரம்யா அவர்களை எவிக்ட் பண்றாங்க. சோ ரம்யாக்கான எவிக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா சாட்டர்டே ஷூட் வந்து முடிஞ்சிட்டு ஓகேவா. சோ சாட்டர்டே எபிசோட்ல ரம்யா அவர்கள் வெளியே போறாங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல ரம்யா அவர்கள் இந்த வீட்டோட வெளியே போறாங்க. அப்ப நாளைக்கு யார் வெளியே போவா, அது மிகப்பெரிய குழப்பமா இருந்துச்சு. பட் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் வச்சிருக்காங்க. அந்த டபுள் எவிக்ஷன் எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஒரு ஃபேர் எவிக்ஷன் இன்னொரு அன்ஃபேர் எவிக்ஷன் வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஃபேர் எவிக்ஷன்னா ஓட்டின் அடிப்படையில தூக்குவாங்க, இன்னொரு அந்த அன்ஃபேர் எவிக்ஷனை ஓட்டின் அடிப்படையில தூக்க மாட்டாங்க, சும்மா நச்சுக்கு மேல இருக்க யாரையா ஒருத்தர் தூக்குவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில நான் கெஸ் பண்ணி வச்சிருந்தது காமு மாமாவை. காலைல வீடியோ கூட போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஒரு ஃபேர் எவிக்ஷன், ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன். ஃபேர் எவிக்ஷன்ல வியானா இல்லாட்டினா ரம்யா வெளியே போவாங்க, அன்ஃபேர் எவிக்ஷன்ல காமு மாமா வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் இப்போ பார்த்தா சடனா சாண்ட்ராக்கான பேர் அடிபட்டு இருக்கு. சாண்ட்ரா அவர்கள் எவிக்ட்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்துக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ள இருந்து அவங்கள நியாயப்படுத்துறதுக்கு, தன்னோட புருஷன் வீட்டாய் வெளியே போனதை நியாயப்படுத்துறதுக்கு இன்னொரு பொண்ணை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. திவ்யா இப்படி, திவ்யா இப்படி, திவ்யாவால தான் இப்படி ஆயிடுச்சு, திவ்யா யூஸ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை அவங்க உட்கார்ந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. வெளியே போனா அவங்களோட புருஷனும் அதே விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்காரு. சோ அந்த வகையில இவங்க எவிக்ட் ஆனா திவ்யாக்கு கிடைத்த மிகப்பெரிய ஜஸ்டிஸா இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். அதே மாதிரி காலையில இருந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு, சாண்ட்ரா எவிக்ட் சாண்ட்ரா எவிக்ட்னு சொல்லிட்டு. பட் எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை. ஏன்னா சாண்ட்ரா கண்டிப்பா எவிக்ட் ஆவாங்க. ஆனா இந்த வாரம் எவிக்ட் ஆக வாய்ப்பு கம்மி போடும். ஏன் அப்படி சொல்றேன்னா, வீட்டுக்குள்ள ஆல்ரெடி ரம்யாவை தூக்கிட்டாங்க. சோ ரம்யாவை எதுக்காக வச்சிட்டு இருந்தாங்க? ஃபேமிலி வீக்குக்காக வச்சிட்டு இருந்தாங்க. ஃபேமிலி வீக் ரம்யா உள்ள வச்சிருந்தா அவங்களுக்கான ஃபேமிலி வரும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் இருக்கும் ஓகேவா. சோ ஃபேமிலி வீக்குக்கு அது தேவை. அப்படி இருக்கும்போது ரம்யா உள்ள வச்சிருந்தாங்க. சடனா இப்போ ரம்யாவை தூக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அடுத்தது நம்ம சாண்ட்ராக்கான ஃபேமிலி வரும்போது இன்னும் கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். அந்த குட்டீஸ் எல்லாம் வருவாங்க, இவங்க கெட்டி பிடிச்சி அழுவாங்க, கண்டிப்பா பெரிய செக்மெண்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா சாண்ட்ராவை தூக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. சாண்ட்ராவை அதுக்காக தான் அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அவங்க பெருசாலாம் கண்டென்ட் கொடுக்க வேண்டாம், சும்மா உட்கார்ந்து இருக்கட்டு. ஏன்னா இது எல்லாமே பிளான் தான். பிரச்சனை தூக்குனா சாண்ட்ரா ஃபீல் பண்ணுவாங்க, சாண்ட்ரா வந்து ஒரு மாதிரி உடஞ்சு உட்கார்ந்து அழுவாங்க, அங்க ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்ட்ல பிரச்சனை அவங்க குட்டீஸ் எல்லாம் உள்ள அனுப்பும் போது அது மிகப்பெரிய செக்மெண்டா மாறும்னு சொல்லிட்டு தான் சேனல் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது காலையில இருந்து சாண்ட்ரா சாண்ட்ரா நியூஸ் வந்துட்டு இருக்கு. சோ எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் ரொம்ப தெளிவா சொல்லிக்கிறேன், எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் சாண்ட்ரா வெளியே போகணும், அது கண்டிப்பா வெளியே போகணும். கண்டிப்பா ஃபேமிலி ரவுண்ட் தாண்டதுக்கு அப்புறம் அந்த வீட்டை விட்டு வெளியே தூக்கி போட்டுருவாங்க. பட் நாளைக்கான எபிசோட்ல எவிக்ட் ஆவாங்களா அப்படிங்கிறதுல தான் எனக்கு ஒரு சின்ன கொஸ்டின் மார்க் இருக்கு. பட் கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரத்துல கண்டிப்பா கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா சண்டே எபிசோடுக்கான ஷூட் வந்து இப்பதான் போயிட்டு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், சாண்ட்ரா அவர்களுக்கான எவிக்ஷன் இருந்துச்சுன்னா அது ஃபேரா அன்ஃபேரா? அப்படி சாண்ட்ரா வந்து எவிக்ட் ஆனா உங்களுக்கான ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் ப்ரோ, ரெண்டு கிலோ கேக் வாங்கி வெட்டுவோம் ப்ரோ. ஏன்னா ரொம்ப ஒஸ்டா நடந்துக்கிட்டாங்க ப்ரோ. அவங்க வந்து அவங்களோட புருஷன் எவிக்ஷனை நியாயப்படுத்துறதுக்கு இங்க ஒரு பொண்ணை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. நேத்து ஒருத்திக்கு பார்த்திருப்பீங்க, அந்த பொண்ணு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கும்போது இவங்க உட்கார்ந்து ஜாலியா சிரிக்கிறாங்க. சுத்தி இருக்க ஆட்களை வந்து அந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்ல திருப்பி விடுறாங்க. நேற்று நைட்லாம் காமு மாமா பயங்கரமா ஏத்தி விட்டாங்க. அவ இப்படித்தான், அவ அட்டாக் பண்ண ட்ரை பண்றா, அவ எல்லாரையும் அழிக்க ட்ரை பண்றா, அவ வந்து எல்லாருமே கீழே விடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போதே சாண்ட்ராக்கான எவிக்ஷன் வந்துச்சுன்னா அது கண்டிப்பா ஃபேர் எவிக்ஷன் தான். அது மட்டும் இல்லாம அந்த எவிக்ஷன் அப்போ நான் கண்டிப்பா கேக் வெட்டி கொண்டாடுவேன். அந்த ஒரு விஷயத்துக்கு நான் வெயிட் பண்றேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கான எபிசோட் கஷ்டம் தான். சரி ப்ரோ, அப்ப நாளைக்கு யாரு தான் வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் வியானா அவர்கள் தான் வெளியே போக வாய்ப்பு இருக்கு ப்ரோ. நான் காலையில வீடியோ போட்டிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. எனக்கு வியானா மேலதான் டவுட் இருக்கு. அந்த விஷயத்தை நான் ரொம்ப கிளியரா சொல்லிக்கிறேன். வியானா மேலதான் டவுட் இருக்கு. ஆனா வியானா இல்லைன்னா அடுத்த கட்டமா கண்டிப்பா சாண்ட்ராவை தான் தூக்குவாங்க. ஏன் ப்ரோ அப்ப அதுக்கு இடையில இருக்க எஃப்ஜே தூக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பா நீங்க கேட்பீங்க. எஃப்ஜே தூக்க மாட்டாங்க ப்ரோ. எஃப்ஜே தான் கண்டென்ட்டே. அவன் இந்த வாரம் வீட்டுக்குள்ள பாரு காமு ரெண்டு பேரையும் போட்டு பொளந்து எடுத்திருக்கான். அவன் தான் மெயின் கண்டென்ட். நான் சொல்றேன்ல, இந்த வீட்டுக்குள்ள இந்த ரெண்டு பேரும் யாருமே டச் பண்ண மாட்டேங்காங்க ப்ரோ. இந்த ரெண்டு பேரும் டச் பண்ணாலே சண்டைக்கு வருவாங்க, வார்த்தைகள் விடுவாங்க, ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேக் அடிக்கிறாங்க. ஆனா எஃப்ஜே மட்டும்தான் என்ன இந்த ரெண்டு பேரும் என்ன புடிங்கிருவாங்க பெருசான்னு சொல்லிட்டு போட்டு பொளந்து எடுக்கிறான், அடி நொறுக்கிறான், எதை பத்தியும் யோசிக்க மாட்டேங்கான். சோ அந்த வகையில கண்டிப்பா எஃப்ஜே வீட்டுக்குள்ள இருப்பான். எஃப்ஜே வெளியே தூக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா பல பேர் சொல்லிட்டு இருந்தீங்க ப்ரோ அன்ஃபேர் எவிக்ஷன் வச்சா எஃப்ஜே தூக்க சொல்லுங்க ப்ரோ, எஃப்ஜே தூக்க சொல்லுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு. எஃப்ஜே கண்டிப்பா தூக்க மாட்டாங்க. அன்ஃபேர் எவிக்ஷன் இருந்துச்சுன்னா அது சாண்ட்ரா தான். அன்ஃபேர் எவிக்ஷன் இல்லைன்னா அடுத்த கட்டமா வியானா அவர்கள் தான் தூக்குவாங்க. அப்ப காமு விட்டுட்டாங்களா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்ச விஷயம் தானே ப்ரோ, தெரிஞ்ச விஷயம் தான். காமு எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த செக்மெண்ட் வேணும் ப்ரோ. யாரு நம்ம பாருவும் காமும் பண்ற விஷயங்களும் அவங்களுக்கு வேணும். ஏன்னா அந்த குப்பையை வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க. வெறுமனைக்கு அந்த குப்பையை வச்சு மட்டும் தான் ஓட்டுறாங்க. லைவ்ல அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணாலும் காமிப்பாங்க. இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல சேதனை மைக்கை கழட்டி வைங்க, உங்களுக்கு நான் பிரைவசி தரேன்னு சொல்லிட்டு அடிக்கிறாருல. ஆக்சுவலா இன்னைக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அக்கா வந்து சேதனுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டாங்க. சேதனுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு தலை ரூமை புக் பண்ணிட்டு இருக்காங்களாம். தலை ரூமை புக் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. காமு நம்ம தலை ரூம்ல படுக்கலாமா, அங்க நல்லா ஏசி வரும், தனியா இருக்கலாம், அங்க ஆம்பியன்ஸ்லாம் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி தலை ரூமை புக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சேதனங்கிட்ட யாரா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கப்பா, மைக்கை கழட்டி ரெண்டு பேரும் அப்படியே தலை ரூமுக்கு அனுப்பிவிடுங்க, அவங்க உட்கார்ந்து பேசிட்டு வரட்டு, பேசிட்டு இருக்கேன் மாமா அப்படின்ற மாதிரி பேசிட்டு வருவாங்க. அந்த அளவுக்கு அக்கா கண்ட்ரோலை மீறி போயிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அந்த ரெண்டு பேர்ல இருந்து யாராவது ஒருத்தர் நீங்க எவிக்ட் பண்ணலன்னா அந்த ரெண்டு பேரு மிட் நைட் மசாலா காட்டிட்டாங்க, மிட் ஈவினிங் மசாலா காமிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் விடிய காலையில மசாலா காமிப்பாங்க. அவ்வளவுதான். பட்ட பகலில் மைக் இல்லாம பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு மாதிரி ஒரு நியூஸ் வரும். ஸோ பார்த்துக்கோங்க. அந்த குப்பை தான் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, தாராளமா வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. பட் அந்த குப்பைகள் நல்லா இல்லை அப்படிங்கிறதா உண்மை. அந்த குப்பை நல்லா இல்லை. பட் அந்த குப்பைக்கு முட்டு கொடுக்குற வெளியே ஒரு கும்பல் இருக்கு ப்ரோ. அடல்ட்டுங்க, அடல்ட் அப்படிதான் பண்ணுவாங்கங்க, என்னங்க தப்பு அப்படிம்பாங்க. ஆனா இதே அடல்ட் தான் சீசன் செவன் அப்போ ஐஷு நிக்சன் பண்ணப்போ என்னப்பா அதெல்லாம் தப்புப்பா, அதெல்லாம் ஒரு இதாப்பா, அதெல்லாம் ஒரு இதாப்பான்னு சொல்லிட்டு பயங்கரமா கடந்து சண்டையை போட்டாங்க. அதே ஆட்கள் தான் இப்போ வந்து இவங்க அடல்ட்னு சொல்லிட்டு இவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்னும் சொல்றதுக்கு ப்ரோ, கன்றாவியான விஷயங்களை தான் பண்றாங்க. ஸோ எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் திரும்பியும் சொல்றேன், அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லிட்டு சேனல் பண்றாங்கன்னா சாண்ட்ராவை தூக்குவாங்க, அப்படி இல்லைன்னா கண்டிப்பா வியானாவை தான் தூக்குவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை, அதை நான் சொல்லிக்கிறேன். பட் சோசியல் மீடியால அங்கேயும் பரவிட்டு இருக்கு. நீங்களுமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து ப்ரோ ரம்யா சாண்ட்ரா ரெண்டு பேரும் தான் எவிக்ட் ப்ரோன்னு சொல்லி போட்டுட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. இப்போ வரைக்கும் ஒரே ஒரு எவிக்ஷன் தான் நடந்திருக்கு. அது சாட்டர்டே எபிசோடுக்கான எவிக்ஷன். ரம்யா மட்டும் தான் வெளியே போயிருக்காங்க. இன்னும் ஒருத்தரை கன்ஃபார்ம் பண்ணல, ஷூட் முடியல, எதுவுமே ஆகல. ஸோ எந்த ஒரு ரூமர்ஸே நம்ப வேண்டாம். அதனால கொஞ்சம் பொறுமை பொறுமையா இருங்க. பொறுமை காக்கவும் பக்தர்களே, பொறுமை காக்கவும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் ப்ரோ. நிறைய ரோஸ்ட் இருக்கு போல. அண்ட் எஃப்ஜேக்கு பயங்கரமான ஃபயர் மூவ்மெண்ட் இருக்கு போல. எஃப்ஜே சேதனை ஒரு மாதிரி தூக்கி வச்சு பேசுறாரு போல. எஃப்ஜே கூட இந்த கப்புள் சண்டை போட்டிருப்பாங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்வதி ஒரு தடவை சண்டை போட்டிருப்பாங்க, காமு மாமா ஒரு தடவை சண்டை போட்டிருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே அடி, ரெண்டு பேருக்குமே அந்த ரெண்டு சண்டை எடுத்து ரெண்டு பேருக்கும் அடி விழுது போல. ஸோ தரமான சம்பவங்கள்லாம் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்ட் கானா வினோத்துக்கு கைத்தட்டல் வந்ததா கேள்விப்பட்டேன், விக்ரம் அவர்களுக்கு கைத்தட்டல் வந்ததா கேள்விப்பட்டேன். எல்லா விஷயத்தையுமே நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். அன்னைக்கான எபிசோட் கண்டிப்பா ஃபயரா இருக்கும், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, பாருங்க. எனக்கு ஒரு சின்ன ஒரு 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 டவுட் இருக்கு ப்ரோ. இந்த வாரம் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணவே இல்லைல்ல. நேத்து வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணவே இல்லை. அப்ப எப்படி திங்கக்கிழமை வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் வைப்பாங்க? அது என் மண்டைக்குள்ள ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கு. பெஸ்ட் பர்ஃபார்மர் செலக்ட் பண்ணல. இப்ப அமித் அவர்கள் அடுத்த வாரம் கேப்டன்சில போட்டி போடுவார். ஏன்னா அவர் இந்த வாரம் கேப்டனா இருக்காரு. அப்ப அடுத்த வாரம் எப்படி இந்த கேப்டன்சி போட்டி நடத்துவாங்க? எனக்கு அங்க ஒரு சின்ன குழப்பம் இருக்கு. ஒருவேளை கேப்டன்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்களா, இல்ல எல்லாரையுமே அந்த கேப்டன்சி போட்டியில போட்டி போட விட போறாங்களா என்னன்னு தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல சாரி நிறைய இருக்கதா கேள்விப்பட்டேன். நம்ம அக்காவும் காமும் சாரி கேட்டுட்டே இருக்காங்களாம். Sorry sir, sorry sir, sorry sir, ஐநூறு ரூபா சார், சாரி சார், சாரி சார்னு ஏதோ சாரி பிசினஸ் பண்ற மாதிரி சாரி கேட்டுட்டு இருக்காங்க போல. ஒரு மாதிரி கடுப்பா இருந்த மாதிரி கேள்விப்பட்டேன். ஒரு மாதிரி சும்மா சும்மா சாரி கேட்டுட்டு இருந்தாங்க போல. பட் இவங்க சாரிலாம் சும்மா ப்ரோ, வேஸ்ட். இப்போ லாஸ்ட் சீசன் எடுத்துக்கோங்களேன், சேம் இதே மாதிரி ஒரு கேப்டன்சி போட்டி அப்போ முத்துக்குமரன் விட்டு கொடுத்திருப்பாரு. அப்ப பிக் பாஸ் கடுப்பாயி மொத்த கேப்டன்சியுமே தூக்கிட்டு போயிருப்பாப்ல. கேப்டன் யாருமே கிடையாது, உங்களுக்கு போட்டியும் கிடையாது, அடுத்த வாரமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருப்பாப்ல. அந்த டைம்ல முத்துக்குமரன் ஒரு வாரம் சாரி கேட்டார். ஒரு வாரம் sorry Bigg Boss, sorry Bigg Boss, Bigg Boss sorry Bigg Boss, அப்படி பண்ண மாட்டேன் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அந்த மனுஷங்கிட்ட சாரி கேட்டாங்க. அவங்க எங்க, இவங்க எங்க, யோசிச்சு பாருங்களேன். ஆஹ் முத்துக்குமரன் எங்க, இந்த தற்கொலை கூட்டங்க, இவங்க எல்லாம் அவங்க தப்புகளை உணர்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவரு ஒரே ஒரு தடவை தான் பண்ணாரு, இந்த கேப்டன்சியை விட்டு கொடுத்தாரு. அதுக்கே அந்த இது, அதுக்கே அந்த மனுஷன் அவ்வளவு ஃபீல் பண்ணி ஒரு வாரம் சாரி கேட்டார். ஒரு வாரம். ஆஹ் இவங்க வந்து இவங்க வந்து ஒரு வாரமா ரூல் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வாரமா ரூல் பிரேக் பண்ணிட்டு வீக்கெண்ட்ல வந்து sorry sir, sorry sir, sir அப்படின்னுட்டு இருக்காங்க போல. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சாண்ட்ரா இன்னும் எவிக்ட் ஆகல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.